Hi guys, இப்போ ஆஸ்திரேலியாவில இருந்து நாங்கள் இத்தாலிக்கு போக போகிறோம். அதை பற்றியான வீடியோ தான் டே ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது ஆஸ்திரேலியாவில் நாங்கள், உங்களுக்கு தெரியும், இந்த வீடியோ பார்த்து கொண்டு வந்து நீங்கள் தெரியும், ஒரு நாள் ஆஸ்திரேலியாவில் தங்கியிருந்து தான் இத்தாலிக்கு travel பண்ணிருந்தோம். அதே மாதிரி ஒரு நாள் தங்கிட்டு இப்போ ஆஸ்திரேலியாலையும் பார்த்துட்டு இப்போ நேரம் வந்து சரியாக எங்களோட நேரம் பன்னெண்டு மணி. ஸோ ஆஸ்திரேலியாவிலேருந்து இத்தாலிக்கு போகிறதுக்கு எங்களுக்கு நேரம் காட்டுது ச ஏழு ஆறு அரைக்கு, அதாவது ஆறரை மணித்தியாலம் travel பண்ணணும்னு காட்டுது. அஞ்சூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் நாங்கள் travel பண்ணணும். ஸோ நாங்கள் இடையில இடையில பிரேக் எடுத்து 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 தான் நாங்கள் ஓடுவோம். ஏண்டா தொடர்ந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட இயலாது. ஸோ பிரேக் எடுத்து ஓடுவோம். அந்த அதை பற்றியான வீடியோ தான் நாங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இத்தாலியில் போய் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது travel வீடியோ தான். ஸோ நாங்கள் போய் நிற்கிற இடம், வார இடம், இத்தாலி எப்படி டோல் காசு கட்டுறோம், எவ்வளோ கட்டுறோம், எவ்வளோ பே பண்ணுறோம், அதெல்லாம் பற்றி எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ எங்களுக்கு நேரம் பன்னெண்டு மணி. நாங்கள் இன்னும் ஒரு டூ ஹவர்ஸில் ஒரு பிரேக் எடுக்கிறதுக்காக நிற்போம். ஸோ அந்த இடத்துல உங்களை சந்திக்கிறேன் காய்ஸ். தொடர்ந்து பன்னெண்டு ஓகே. இப்போ நாங்கள் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இத்தாலிக்கு போகிற வழியில் வந்து டோல் கேட் காசு கட்டுறது, autobahn காசு கட்டுறது. ஸோ அதுக்கு வந்து நிற்கிறோம். அதில் போட்டிருக்கு ஒரு car போகிறேன்டா பன்னெண்டு யூரோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு. இப்போ இந்த இந்த கவுண்டரில் தான் வந்து நிற்கிறோம். நாங்கள் கார்டு மூலமாக காசு கட்டுவோம். Hello, card sir.
Bitte schön.
Yo, danke schön.
Gute Fahrt noch, gell?
Yo, danke. Ciao. காசு கட்டிட்டோம். இதுதான் அந்த பில். பன்னெண்டு யூரோ சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இதே மாதிரி ஒன்று எத்தனை இடம் இருக்குன்னு தெரியல. ஸோ ஒரு தரம் முதலாவது தரம் நாங்கள் கட்டிட்டோம். ஸோ இப்போ தொடர்ந்து இத்தாலிக்கு ஓட போகிறோம். இப்போதைக்கு நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் தான் நான் car ஓடி இருக்கிறேன். ஸோ இன்னும் ஆறு மணித்தியாலம் car ஓடணும். இன்னும் ஒரு மணித்தியாலம் நான் திருப்பி பிரேக் எடுப்பேன் கைஸ். அப்போ நான் பிரேக்கில் வச்சு உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். இப்போ இதில் ரெண்டாவது டோல்கேட் வந்திருக்கு. இப்போ நாங்கள் முதலாவது டோல்கேட்டில் பன்னெண்டு யூரோ காசு காட்டினா இப்போ ரெண்டாவது வந்திருக்கு. ரெண்டாவதுல எவ்வளோ சார்ஜுன்னு தெரியல. இப்போ அதையும் கட்டி பார்ப்போம் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு.
இப்போ இந்த வேனுக்கு அடுத்து நாங்கள் தான் போவோம். ஒரு ஒன்றரை மணி நேரம் car ஓடிட்டேன். இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஓடிட்டேன்டா பிரேக் எடுக்கலாம். ஸோ இது நாங்கள் ஆள் இல்லாத இடம்னு நினைக்கிறேன். இதில் நாங்களே தான் கட்டணும். ஆனால் இதில் கார்டு, ஸோ இதில் வெறும் டிக்கெட் மட்டும் தான் எடுக்கணும். டிக்கெட் மட்டும் தான் நாங்கள் எடுக்கணும். காசு வந்து அடுத்ததில் போய் கட்டணும். ஸோ நான் இதில் இப்போ டிக்கெட் எடுத்துட்டேன். இப்போ அங்கால போய் அங்கால இன்னொரு autobahn வரும் டோல்கேட். அதில் இந்த டிக்கெட்டை போட்டோம்னா எவ்வளவு நான் காசு கட்டணும்னு காட்டும். ஸோ நான் அடுத்த டோல்கேட்டில் சந்திக்கிறேன் guys.
பார்க்கலாமே.
ம் ஓகே, டூ ஹவர்ஸ் car ஓடிட்டோம். car ஓடினப்புறம் ஒரு பிரேக் கொண்டு எடுத்தேன்னா இங்கே தான் எடுத்தோம். டாம் ஆயில் அப்படின்னு ஒரு பெட்ரோல் செட் இத்தாலிக்குள்ளே. எல்லா கடமைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ண வேண்டாம். சரியான வெயிலாக இருந்தது. இன்றைக்கி முப்பத்தி நாலு கிராட் காட்டுது, சரியான வெயில். ஸோ கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் தான் இருந்தோம். டிஷர்ட்டை மாற்றியாச்சு. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மணித்தியாலம் காரோட போகிறோம். இன்னும் ரெண்டு மணித்தியாலம் காரை ஓடிட்டு அங்கே இன்னொரு பிரேக் எடுப்போம். ஸோ அந்த பிரேக் எடுக்கிற இடத்த திருப்பி காட்டுறேன் guys. நேரம் இப்போ நாலரை மணி. இன்னும் இத்தாலி போகிறதுக்கு இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் காற்று, ரெண்டரை மணி நேரம் car ஓடணும். ஸோ நாங்கள் இப்போ வர்ற இடத்துல ஒரு பிரேக் கொண்டு எடுக்க போகிறோம். பிரேக் எடுத்துட்டு அதுக்கு தொடர்ந்து car ஓட போகிறோம். நான் போய் அந்த பிரேக் எடுக்கிற இடத்துல என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனையிலே குட்டி ஒன்றும் ஐயோ பைக் காரணமாக
Viel Auto. அப்பா viel Bus.
போயிட்டார் போல நினைக்கிறேன்.
Continuez tout droit pendant quarante minutes jusqu'à un
நாங்கள் இப்போ இத்தாலியை நெருங்கிட்டோம். இன்னும் அறுபது கிலோமீட்டர் காட்டுது. உங்களுக்கு தெரியும், நான் முதல்ல இந்த வீடியோவில் காட்டியிருந்தேன். நாங்கள் ஒரு டோல்கேட்டில் ஒரு டிக்கெட் எடுத்தோம், காசு கட்டாமல் வெளியே போடுறது திருப்பி கட்டுறது. ஆனால் இப்போ குறைஞ்சது அஞ்சு மணித்தியாலத்துக்கு மேலே நான் ஓடிட்டேன் car. ஆனால் ஒன்றும் இந்த கட்டுற டோல் கட்டுற காசு ஒன்றும் வரையில. ஸோ இனித்தான் வருமோ இல்லை வராதோ என்னன்ற ஒரு குழப்பமாக இருக்குது. மற்ற ஒன்றும் அறுபது கிலோமீட்டரில் நாங்கள் இருக்க வேண்டிய இடத்துக்கு போயிடுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் ஆஸ்திரேலியாவிலேருந்து வார நேரம் நிறைய சுற்றி வர மலைகள் இருந்தது. இப்போ அது ஒன்றுமே இல்லாமல் வெறும் காடாகவே இருக்குது. ஸோ ஒன்றும் நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்தில் நான் போயிருக்கிற ஹோட்டலுக்கு போயிடுவேன். ஸோ இதுக்கு இடையில் ஏதாவது ஒரு காட்டணும் இருந்தால் நான் உங்களுக்கு காட்டுறேன். இல்லாட்டி நான் டிரெக்டாக நாங்கள் போய் இறங்க வேண்டிய இடத்துல நான் உங்களை திருப்பி சந்திக்கிறேன். நாங்கள் கொஞ்ச நேரம் டென்ஷனாகவே வந்திருந்தோம். எங்கே அந்த டிக்கெட் எடுத்த இடத்துல காசு கட்டையிலேருந்து ஒரு மாதிரியாக அந்த இடத்தை நான் பிடிச்சிட்டேன். பிடிச்சி காசு கட்டிட்டேன். அது என்னால் அந்த கட்டுற நேரம் வீடியோ எடுக்கலாம் போயிட்டு. ஸோ நான் ஒரு மாதிரி அதை எல்லாம் கட்டி முடிச்சிட்டேன். இப்போ நாங்கள் டிரெக்டாக டிரெக்டாக நாங்கள் தங்க போகிற கெஸ்ட் ஹவுஸ் அதுக்கு தான் ஃபேரியன் போகணுக்கு தான் போகிறோம்.
Tout droit pendant onze minutes jusqu'à Via del Sorgenti.
நான் அங்கே போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு நான் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அம்மா.
பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு எங்களோட நாங்கள் தங்க வேண்டிய கெஸ்ட் ஹவுஸை வந்து சேர்ந்துட்டோம். எங்களோட வந்தவங்க ஃபேமிலியை ஒன்றும் காணையில். ஸோ அவங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ண போகிறதில்ல. ஏன்னு சொன்னால் நாங்கள் உடனே செக் அவுட் செக்இன் பண்ணணும். வேண்டாம், இன்றைக்கு இன்னும் ஆஃப் அன் ஹவரில் அந்த பீரோ ஆஃபீஸில் இருக்கிறவங்க வெளியாகிடுவாங்க. ஸோ நான் போய் செக்இன் பண்ண போகிறேன். நான் இப்போ ஒருக்கா உங்களுக்கு இந்த இடத்தை ஒருக்கா காட்டுறேன். திருப்பி நான் அடுத்த வீடியோவில் காய்ஸ் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காய்ஸ் உங்களுக்கு நான் ஃபுல்லாக இந்த ரிசோர்ட்டை ஒருக்கா ஃபுல்லாக உங்களுக்கு செக்இன் எல்லாம் ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ நாங்கள் இதுதான் வந்து சேர்ந்துட்டோம். ஸோ ட்ராவலிங் ஒரு மாதிரி முடிஞ்சு எட்டு மணி நேரம் car ஓடியாச்சு. ஸோ டயர்டாக இருக்குது. நான் பிறகு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் கைஸ். ஓகே.